சசிகலா ஆதரவாளரும் அரசு கொறடாவுமான tamarai rajendren போகும் இடமெல்லாம் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டியும் அவரது கொடும்பாவியை எரித்தும் போராட்டம் நடக்கிறது. தன்னை எதிர்ப்பது தீபா ஆதரவாளர்களா, ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களா, பொதுமக்களா என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார் கொறடா. எம்எல்ஏக்கள் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களித்ததால் மக்கள் கடும் கோபத்தில் இருந்து வருகிறார்கள். அதன் வெளிப்பாடாக தொகுதிகளுக்கு வரும் எம்எல்ஏக்களை சிறைப்பிடிப்பது, கருப்பு கொடி காட்டி முற்றுகையிடுவது என பல விதத்தில் பல நெருக்கடிகளை சந்தித்து வருகிறார்கள் எம்எல்ஏக்கள். அதேபோல ADMK korada tamarai rajendren பெரும் பாடுபட்டு வருகிறார். அரசியல் அதிமுக மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, அரசு கொறடா என பல பதவிகளை வகித்து வரும் tamarai rajendren தமிழக அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் விழாவை பள்ளிக்கல்வித்துறையினர் ஏற்பாடு செய்திருந்தனர். அதன்படி கீழ்ப்பழுவூர், திருமானூர், இலந்தைக்கூடம், திருமழப்பாடி, ஏலாக்குறிச்சி, கோவிலூர் ஆகிய ஐந்து இடங்களில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முதற்கட்ட விழா கீழப்பழுவூரில் நடந்தது. அப்போது கொறடா tamarai rajendren சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கிக் கொண்டிருந்த போது மக்கள் கூட்டமாக கூடி கொறடா வெளியே வந்தவுடன் முற்றுகையிட்டு கருப்பு கொடி காட்ட திட்டமிட்டிருந்துள்ளனர். இதனை தெரிந்து கொண்ட காவல்துறையினர் பிரச்சனை எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மக்களை கலைய வைத்தனர். அடுத்ததாக ஏலாக்குறிச்சியில் நடக்கும் விழாவுக்கு கொறடா வரப்போகிறார் என்று தெரிந்து கொண்ட பொதுமக்களும் தீபா பேரவையினரும் தெரு முழுக்க கருப்பு கொடி ஏற்றியும் எங்கள் ஊருக்குள் நுழைய கொறடாவுக்கு தகுதியில்லை என்ற வாசகம் பொருந்திய பதாகைகளுடன் போராட்டம் நடத்த தயாராக இருந்தனர். இதை காவல்துறை மூலமாக அறிந்த tamarai rajendren திருமானூர், இலந்தைக்கூடம் ஆகிய பகுதிகளுக்கு மட்டும் இலவச சைக்கிள் வழங்கிவிட்டு பொதுமக்கள் எதிர்ப்பின் காரணமாக ஏலாக்குறிச்சி பகுதிக்கு செல்லாமல் விழாவை ரத்து செய்து பாதியிலேயே சென்றுவிட்டார். இதனை தெரிந்து கொண்ட பொதுமக்கள் கொறடாவின் கொடும்பாவியை கொளுத்தி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தியதோடு இப்பகுதிக்கு எம்எல்ஏக்கள் எப்பொழுது வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் என்றும் எச்சரித்துள்ளனர். அதேபோல் அஸ்தினாபுரம் அரசு பள்ளியில் இலவச சைக்கிள் வழங்கும் விழாவுக்கு கொறடா வந்தபோது அங்கு அந்த கிராம மக்கள் கருப்பு கொடி காட்டி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய முயன்றுள்ளனர். பின்பு காவலர்கள் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைத்துள்ளார்கள். கொறடா எப்போது வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம் என்று எச்சரித்துள்ளனர் அஸ்தினாபுரம் மக்கள். மக்களின் தொடர் எதிர்ப்பால் எங்கு போனாலும் பொதுமக்கள் முற்றுகையிடுவதால் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையே தவிர்த்து வருகிறாராம் ராஜேந்திரன். எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதால் இருபத்தி நான்கு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வலம் வருகிறார் ராஜேந்திரன். எம்எல்ஏ tamarai rajendren மீது ஏன் இவ்வளவு கோபம் என்று ஏலாக்குறிச்சியில் போராட்டம் நடத்திய எஸ் எஸ் ராஜன் என்பவரிடம் பேசிய போது அவரது உருவபொம்மை எரித்து போராட்டம் நடத்தியது எங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்காக அல்ல, இவரை நம்பியிருந்த மக்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டார் கொறடா. இதற்கு முன்பு கூட இம்மாவட்டத்தில் இப்படிப்பட்ட எதிர்ப்பு இல்லையே, இப்போது மட்டும் அதிக அளவில் எதிர்ப்பு கிளம்பி இருப்பதற்கு என்ன காரணம் என்று நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். கூவத்தூர் விடுதியில் சொகுசு வாழ்க்கையை அனுபவித்துவிட்டு மக்களின் எதிர்பார்ப்பை அவர் மதிக்கவில்லை. மக்கள் கருத்துக்களை கேட்காத எம்எல்ஏ எங்களுக்கு தேவையில்லை என்று கூறினார். கோவை எம்எல்ஏ அருண்குமார் பேசிய போது அம்மாவை ஏற்றுக்கொண்டவன் நான், என்னை தேர்ந்தெடுத்தவர்கள் மக்கள்தான், அவர்கள் அறிவுரையால் நான் யாருக்கும் ஆதரவாக வாக்களிக்க மாட்டேன் என்று கம்பீரமாக பேட்டி கொடுத்துவிட்டு வெளியே சென்றார். அதுபோல் இவரும் யாருக்கும் வாக்களிக்காமல் வந்திருந்தால் இவரை தங்கத்தட்டில் வைத்து கொண்டாடியிருப்போம். அடுத்த முறை எம்எல்ஏவாக நாங்களே தேர்ந்தெடுத்திருப்போம். அதை விட்டுவிட்டு அம்மாவை நயவஞ்சமாக கொன்ற குற்றவாளிகளோடு பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு நயவஞ்சகர்களோடு சேர்ந்து கொண்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார். அவர் இந்த பகுதிக்கு எப்போது வந்தாலும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்று ஆவேசப்பட்டார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.